நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, தடைப்பட்டு இருக்கிற திருமணங்கள் வந்து உடனே கூடி வருவதற்காக நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு பாடி அருளி இருக்கிறவர் திருஞான சம்பந்தர். பாடியிருக்கிற இடம் வந்து TIRUVEDIKUDI. திருவேதிக்குடியில் இறைவருடைய பெயர் வந்து திருவேதபுரீஸ்வரர். அம்மையோடைய பேர் வந்து மங்கையர்க்கரசி அம்மை. பதிகத்துக்கு போகலாம். நான் மீண்டும் சொல்கிறேன், திருமுறைகளும் தேவாரமும் பண்ணோடையும் ராகத்தோடையும் தான் பாடணும் அப்படிங்கிற முறை இருந்தாலும் கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்திலையும், பண்ணோடையும் ராகத்தோடையும் பாட தெரியாதவங்க கூட திருமுறைகளை படித்து அவர்கள் வாழ்க்கையில் இருக்க துயரங்கள் தீர்ந்து இறைவன் அருள் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் பதிகங்களை பாடி சொல்லாமல் படித்து தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை தவறு அப்படின்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டிக்கிறேன். பதிகத்துக்கு போகலாம். நீறு வரியாடு அறவோடு ஆமை மணவு என்பு நிறை பூண்பரிடபம் ஏறுவர் யாவரும் இறைஞ்சு கழல் ஆதியர் இருந்த இடமாம் தாறுவிரி பூகம் மலிவாழை விரை நார இணைவாழை மடுவில் வேறு பிரியாது விளையாட வளம் மாறும் வயல் வேதக்குடியே. சொற்பிரிவு இலாத மறைபாடி நடம் ஆடுவர் தொல்லானை உரிவை மற்புரி புயந்து இனிது மேவுனர் என்னாலும் வளர் வானவர் தொழ துற்பரிய நஞ்சு அமுதமாக முன் அயின்றவர் இயன்ற தொகுசீர் வெற்பு அரையன் மங்கையோர் பங்கர் நகர் என்பர் திருவேதிக்குடியை. போலும் மதி பூணரவு கொன்றை மலர் துன்று சடை வென்றி புகமேல் வாழும் நதிதாலும் அருகலார் அயிருள்ளார் மிடற்றர் மாதர் இமையோர் சூழும் இரவாளர் திரு மார்பில் விரிநூலர் விரிதோளர் உடைமேல் வேல உரி போர்வையினர் மேவுபதி என்ப திருவேதிக்குடியை. காடர் கரிக்காலர் கனல் கையரணல் மெய்யருடல் செய்யர் செவியில் தோடர் தெரி கீழ் சரிக்கோவணவர் ஆவணவர் தொல்லை நுகர் தான் பாடல் உடையார்கள் அடியார்கள் மலரோடு புனல் கொண்டு பணிவார் வேடம் மொழியான பொடி பூசி இசை மேவு திரு வேதிக்குடியை. சொக்கர் துணை மிக்க எயில் உக்கு அற முனிந்து தொழுவார் மூவர் மகிழ தக்க அருள் பக்கம் உற வைத்து அரணார் இனிது தங்கும் நகர்தான் கொக்கு அரவம் முற்ற பொழில் வெற்றி நிழல் பற்றி வரிவண்டு இசைக்குலாம் மிக்க அமரர் மெச்சி இனிது அச்சம் இடர் போக நல்கு வேதிக்குடியை. செய்ய திருமேனி மிசை மென்பொடி அணிந்து கருமான் உரிவை போர்த்து ஐயமிடும் என்று மடம் மங்கையோடு அகம் தெரியும் அண்ணல் இடமாம் வையம் விலை மாறி இடினும் ஏறு புகழ் மிக்க இழிவு இலாத வகையார் வெய்ய மொழி தன் புலவருக்கு உரை செய்யாத அவர் வேதிக்குடியை உன்னி இரு போதும் அடிப்போனும் அடியார் தம்மிடர் ஒல்க அருளி துன்னியிரு நால்வருடன் ஆள் நிழல் இருந்த துணைவன் தன் இடமாம் கன்னியரோடும் ஆடவர்கள் மாமணம் விரும்பி அருமங்கலம் இகம்மின் இயலும் நுண்ணிடை நல் மங்கையர் இயற்றுபதி வேதிக்குடியை. உரக்கரம் நெருப்பு எழ நெருக்கி வரை பற்றிய ஒருத்தன் முடித்தோல் அரக்கனை அடர்த்தவன் இசைக்கு இனிது நல்கி அருள் அங்கணன் இடம் முறுக்கு இதழ் மடக்கொடி மடந்தையரும் ஆடவரும் மொய்த்த கலவை விரைக்குழல் மிக கமலவின் விசை உலாவு திருவேதிக்குடியை பூவின் மிசை அந்தனோடும் அந்தணனோடு ஆழிப்பொலி அங்கையனும் நேடை எரியாய் தேவும் இவர் அல்லர் இனி யாவர் என நின்று திகழ்கின்றவரிடம் பாவலர்கள் ஓசையியல் கேள்வி இது ஆராத கொடையாளர் பயில்வாம். மேவு அரிய செல்வம் நெடுமாடம் வளர் வீதி நிகழ் வேதிக்குடியை வஞ்ச அமணர் தேரர் பதிக்கேடர் தம் மனத்து அறிவிலாதவர் மொழி தஞ்சம் என என்றும் உணராத அடியார் கருது சைவன் இடமாம். அஞ்சு புலன் வென்று அறுவகை பொருள் தெரிந்து எழு இசைக்கிளவியால் வெஞ்சினமும் ஒழித்தவர்கள் மேவி நிகழ்கின்ற திருவேதிக்குடியை. கந்தமளி தன்மொழில் நல்மாடம் இடைக்காளி வளர் ஞானன் உணர்சம் பந்தன் மலி செந்தமிழின் மாலை கொடுவேதிக்குடியாதி கடலை சிந்தை செய்ய வல்லவர்கள் நல்லவர்கள் என்ன நிகழ்வு எய்திமையார் அந்த உலகு எய்தி அரசு ஆளும் அதுவே சரதம் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம்.
சம்பந்தர் பெருமான் நமக்கு அருளி இருக்கிற இந்த பதிகத்தை பாடி இறைவனை வேண்டி தடைப்பட்டிருக்க திருமணங்கள் எல்லாம் விரைவில் நடக்க வேண்டி இறைவனை பிரார்த்தனை செய்து அருள வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.